சமஸ்கிருதம் ஒரு செத்த மொழி என்று உதயநிதி ஸ்டாலின் சொன்னது வந்து எனக்கு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. ஏன் காலாகாலமாக அந்த மொழி அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்து அது வந்து பேச்சு மொழி கிடையாது, அதனால் வந்து செத்த மொழியா. காமெடி என்ன அப்படின்னா வந்து சமஸ்கிருதம் எப்போதுமே பேச்சு மொழியாக இருந்ததே கிடையாது. அது வந்து ஒரு இலக்கிய மொழியாக, லிட்ரேச்சர் லாங்குவேஜாக தான் எப்போதுமே இருந்திருக்கு. சமஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் அது யாருக்கும் தாய்மொழியும் கிடையாது, பேச்சு மொழியும் கிடையாது. அது பேச்சு மொழியாக இல்லாமல் இருக்கலாமே ஒழிய த இந்தியாவில் தமிழை தவிர்த்து பெரும்பாலான மொழிகள் உருவானதில் சமஸ்கிருதத்தின் பங்கு மிக மிக முக்கியமானது. அதனால தான் இந்தியாவில் வந்து சமஸ்கிருதத்துக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதம் எப்போதுமே நமக்கு பகை மொழி கிடையாது, நட்பு மொழி தான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அது நட்பு மொழியாகத்தான் இருந்துகிட்டு வருது. இந்த திராவிட கோஷ்டிகள் த தலையெடுத்து வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு பகை மொழியாக வந்து மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி சமஸ்கிருதம்ங்கிறது தமிழுக்கு நட்பு மொழி தான். ஏன் வந்து சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட பதினெட்டு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. அதுக்கு கீழே வந்து தொண்ணூறு சமஸ்கிருத கல்லூரிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை பெரும்பாலான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களை கட்டினது யாருன்னு சொல்லி கேட்டால் வந்து திமுகவின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தான். தமிழுக்கு எத்தனை பல்கலைக்கழகம் இருக்குன்னு சொல்லி கேட்டால் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு அதிகமான நிதியும் நமக்கு குறைவான நிதியும் தான் வரும். இதில் வந்து நம்ம வந்து நம்மளும் அதிகமான ப க பல்கலைக்கழகங்களை தமிழுக்கு கட்டியிருந்தால் அதிகமான நிதி கேட்கலாம். மற்றபடி இதில் ஓர வஞ்சனை அப்படிங்கிறதுல எதுவும் கிடையாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொரு ந நகைப்புக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து இவ்வளவு கடுமையாக கேவலமாக சமஸ்கிருதத்தை பேசக்கூடிய திமுகவின் கொள்கையே சமஸ்கிருதம் தான். அதாவது திராவிடம் அப்படிங்கிறதே சமஸ்கிருத வார்த்தை வார்த்தை தான் ஒழிய ஒழிய தமிழ் கிடையாது. அது மட்டும் இல்லை, கருணாநிதிங்கிற சமஸ்கிருதம், ஸ்டாலின்கிற இஸ்ஸு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தமிழ் எழுத்து கிடையாது, சமஸ்கிருத எழுத்து. சமஸ்கிருத எழுத்து இல்லாமல் நம்ம முதலமைச்சர் பேரை எழுதவே முடியாது. உதயநிதி அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருதம் தான். அது மட்டும் இல்லை, அறிவாலயம்னு சொல்கிறாங்க இல்லையா கட்சி ஆஃபீஸ், அதில் வந்து ஆலயம் அப்படிங்கிற சமஸ்கிருதம். கட்சியோட சின்ன உதயசூரியன் இருக்குது பார்த்தீங்களா, சுத்தமான சமஸ்கிருத வார்த்தை. கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக வந்து திமுக வந்து சமஸ்கிருதத்தில் தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்க ஒழிய தமிழில் ஓட்டு கேட்கறதில்ல. உதயசூரியன் சுத்தமான சமஸ்கிருத வார்த்தைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கட்சி பேர், கட்சி தலைவர் பேர், கட்சி ஆஃபீஸு, சின்ன, சிம்பிளாக சொல்ல போனால் திமுகவின் அடையாளங்கள் எல்லாமே சமஸ்கிருதம் போட்ட பிச்சை. இப்படி வந்து முழுக்க முழுக்க சமஸ்கிருதமாக மூழ்கி உட்காந்துக்கிட்டு சமஸ்கிருதத்தை திட்டுறதுங்கிறது வந்து எப்படி நியாயமாக இருக்க முடியும்? உங்களுக்கு அவ்வளவு கோபம் ரோசம்லாம் இருந்துச்சுன்னா வந்து இது எல்லாத்தையும் மாற்றிட்டு தமிழில் மாற்றிட்டு அப்புறமா சமஸ்கிருதத்தை திட்டினா ஒரு நியாயம் இருக்கும். எல்லாத்தையும் சமஸ்கிருதமாக பூசி உடம்பு முழுக்க பூசி உட்காந்துக்கிட்டு சமஸ்கிருதத்தை திட்டுறது, அசிங்கமாக திட்டுறது அப்படிங்கிறது வந்து மல்லாக்கப்படுத்தி எச்சி போகிற மாதிரி தான்.